First உங்களுக்கு மோர் தாத்தா. நம்ம திருவான்மியூர் பீச்சுக்கு வந்தாச்சு. நம்ம மோர் தாத்தாவை பார்த்தாச்சு. மோர் தாத்தா
இங்க
மில்க் கேக்,
ம் ஆ ஆ அதான் முட்டை.
சூப்பரான ஸ்வீட்டான மில்க் கேக். மசாலா பொரி,
உள்ளே போயிருப்பாங்க.
மசாலா பொரி அதோட மிக்சிங் மெத்தேடு. உருளைக்கிழங்கு ரோல்.
வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது திருவான்மியூர் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்கே மோர்தாத்தா நல்லா ஃபேமஸ்ஸு. வாங்க இன்றைக்கி அதை நான் காட்டுறேன்.
ஓரம்.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மோர் தாத்தா கடைக்கு வந்தாச்சு. இந்த மோர் பாருங்க, அழகாக மாங்காய் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதில் கார பூந்தியெல்லாம் போட்டு அந்த மோர் எடுத்து ஊற்றி அவ்வளோ அழகாக கொடுக்கும்போது அதை வாங்கி குடித்தா எப்படி இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அது நைட் நேரத்தில் பீச் ஓரத்தில் சூப்பராக ஒரு அழகான
வாங்கி
வாங்கி வாங்கி வாங்கி
மோர்.
இன்னும் ஒன்று
இங்கே நிறைய தடவை வந்து குடிச்சிருக்கிறோம். பாருங்கள், நம்ம நண்பர்கள் எல்லாமே குடிச்சிட்டு நல்லா இருக்குன்றாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு மட்டும் லைட்டாக உப்பு இருந்துச்சு.
இரநூறுவா.
ஆமாம், அதை சொல்லுவார் குடிச்சிட்டு.
உப்பு அதிகமாக இருக்கா? ம்
திருவான்மியூரில் இருக்குங்க திருவான்மியூர் பீச்.
கரெக்டா.
இங்கே நிறைய கடைகள் இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் என்னென்ன இருக்குது அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பீச்சில் நம்ம மோர் தாத்தா தான் நல்லா ஃபேமஸ்ஸு.
உப்பு அதிகமாக இருக்கும். நீ இப்போ சொல்லுவான் உனக்கு எங்கே இருந்தாலும்
மோர் குடிச்சிட்டு அடுத்து நம்ம இன்னொரு கடைக்கு போகலாம். அடுத்து ஒவ்வொரு கடையும் நான் காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஆள் ரெண்டாயிரம் ரவுண்டுக்கு போயிட்டார் மோர். பார்த்துங்க, திருவான்மியூர் பீச்
சொல்ல காசு நான் பேசுனேன்.
நிறைய கடைகள் இருக்குது.
பாட்டி காசு.
இது மெரினா பீச் மாதிரியே நல்லா பெரிய பீச் தான்.
முருகன் இருக்கார்.
அடுத்து இல்லை, ஏய் மறைச்சிக்கிட்டே ஓராத பாரு, ஃபுல்லாக மறைச்சி நிற்கிற பார்த்தியா?
அடுத்து நீங்கள் வந்தாச்சு, மில்க் கேக் வாங்கலான்ட்டு வந்தாச்சு.
கேக் ஐட்டத்தில் எக்கு கலந்துருது.
அண்ணன்கிட்ட மில்க் கேக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சாப்பிடலாம்.
ஓகே,
ஏன் நான் வேர்க்கடலை வாங்க போகிறேன்.
அண்ணன்கிட்ட எனக்கு பிடிச்சதே அந்த மில்க் கேக்கு, சாக்லேட் கேக்கு தான். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது மில்க் கேக்கு.
டேய் எனக்கு வாங்க.
மாங்காய்
நீ வர்றா.
ரெண்டா
ம் ம் ஆ ஆ நல்லா முட்டை. ம் வெஜ்ஜு. ம்
எல்லாமே எப்படி நம்ம
எப்படி இருக்கு? ம், நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா?
Thiruvanmiyur Beach வந்தால் கண்டிப்பாக அந்த மில்க் கேக்கையும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம், ரெண்டு ரெண்டு ரெண்டு
அதையும் முடிச்சுட்டு மசாலா பொரி ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இது பண்ணுறாங்கன்னு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த மசாலா பொரி
தள்ளி நின்று
கடலையிலேருந்து வெங்காயத்துலேருந்து தக்காளி எல்லாமே மசாலா முதல்ல எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்துருக்காங்க. எல்லோரும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதா, மிக்ஸ் பண்ணுற மெத்தடு தான் இது. அதில் லெமனும் புழிஞ்சிடுறாங்க. அடுத்து வேர்க்கடலை, அடுத்து பொரி, மெயின் ஐட்டம் பொரி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன கவரில் ஒரு போட்டு கொடுப்பாரு.
உள்ளே போயிருப்பாங்க. மாங்காய் மட்டும் எவ்வளோ?
இதை இப்போ நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம கூட வந்த ரெண்டு ஜீவன்கள் பீச்சில் உட்காந்துருக்குது.
இங்கே அடிக்கிறாங்க.
ஆல்ரெடி அவங்க வாங்கி சாப்பிட்டு போய் உட்காந்துருக்காங்க. நம்ம வாங்கிட்டு அங்கே போகலாம், பீச்சுக்கு போகலாம்.
போர் தாத்தாவா?
இது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது.
அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் ரெண்டு மணி மட்டும் உட்காந்துருந்தோம்.
ம்
ரெண்டு மணிக்கு யாருமே இல்லை,
போலீஸ் இல்லையா?
ஒன்றும் இல்லை. ஒரு கொள்ளையும் கொண்டுறானுங்க.
ஒரு அஞ்சு பீஸ் மாங்காய் கொடுத்துரு.
போயிடலாம்.
மாங்காய் மாங்காய்
அப்படியே மாங்காய் பீஸ் இருக்குது, அதையும் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு அஞ்சு மாங்காய் பீஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
வீட்டுக்கு ப்ரோ ரெண்டு மணிக்கு போனீங்க.
ஆ, காரம் போட்டுருங்க. லைட்டாக போடும், அதிகமாக வேண்டாம்.
வீடு தெரிஞ்சிட்டியா?
ஆமாம், வீடெல்லாம் இங்கே தான் இருக்கா, பத்து நாளே தெரியும்.
ம் ஆமாம்.
அது உப்பு மிளகா போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
அடுத்து உருளைக்கிழங்கு ரோல், அது எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக நமக்கு ரெண்டு சொல்லியிருந்தோம், அதை ரெடி பண்ணுறாங்க. ஒன்று ரெடி ஆச்சு, அதுக்கு மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் ரெடியான நமக்கு மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தந்துடுவாங்க. வாங்கிட்டு போயிடலாம்.
பயவலை எங்கே வந்து உட்காந்துருக்குன்னு பாருங்க.
இங்கே பீச்சில் இங்கே உட்காந்துருக்குறாங்க.
பீச்சில் நைட்டு எவ்வளோ இதாக
எனக்கு என்ன எதுவும் இல்லை, சாப்பிட்றதுக்கு இருந்தால் போதுன்ட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுருக்க.
வந்து உட்காந்து மூணு என்ன பண்ணிட்டு இருக்குது பாருங்க.
அப்படி
மசாலா கல்லு.
அதை வாங்கிட்டு வரக்குள்ளே ஃபுல்லாக காலி பண்ணிட்டா அப்படி. நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.